நிச்சயமாக தீபாவளிக்கு பிறகு வரும் ஜனவரி மாதம் முதல் மிக மிக அருமையான வாய்ப்புகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. மிகச்சிறப்பாக இந்த தொழில் புத்து உணர்வு பெற்று அடுத்த தீபாவளியானது மிக அருமையான தீபாவளியாக அமையும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகளாவிய அளவில் பொருளாதாரம் மிக கடுமையாக பாதித்துள்ளது. மந்தநிலை நிலவி வருகிறது. அது வளர்ந்த தேசங்களாகட்டும் உற்பத்தி தேசங்களாகட்டும் அனைவரும் வந்து ஒரு சீராக இந்த மந்த நிலையை சந்தித்து வருகிறார்கள். நான் இயற்கையோடு ஒப்பிடுகிறேன். எப்படி இயற்கை தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்கிறதோ, புயல், மழை, பெருவெள்ளம், பஞ்சம் போன்ற தன் இயற்கை எப்படி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறதோ அது போன்ற ஒரு காலகட்டமாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மை நாமே புதுப்பித்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்துள்ளது. நாம் இதுவரை செய்த தவறுகள், இனிமேல் நாம் அடுத்த ஒரு பத்தாண்டுகளுக்கு ஆன திட்டங்கள், நாம் எங்கே இனி பயணிக்கப் போகிறோம், எந்த இலக்கை நோக்கி நாம் செல்லப் போகிறோம் என்பதற்கான ஆசுவாசப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே திருப்பூரை பொறுத்தவரை பல்வேறு முன்னெடுப்புகளை திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் வாயிலாக செய்து வருகின்றோம். வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூர் மட்டுமல்ல, வழியிழந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர். இங்கே வந்து வாழ்வை இழந்துவிட்டேன், வழியை இழந்துவிட்டேன் என்று சொன்னவர்கள் சரித்திரத்தில் இடம் கிடையாது. அந்த சரித்திரம் நிச்சயமாக வரலாற்று பக்கங்களில் திருப்பூருக்கு என்றும் இடம் உண்டு. வந்தாரை மட்டுமல்ல, வழியிழந்தோரை மட்டுமல்ல, இனி போனால் திருப்பூர் எப்போது சென்றாலும் பிழைத்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை என்றைக்கும் கைவிட வேண்டாம். நிச்சயமாக இங்கே வாய்ப்புகள் பல்வேறு ரூபங்களில் வரப்போகிறது. தற்சமயம் இருக்கக்கூடிய மந்த நிலையை மனதில் கொண்டு யாரும் மனதளவில் ஒரு பின்னடைவையோ தளர்ச்சியோ ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். மிக உற்சாகமாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை நாம் அணுகக்கூடிய அளவிற்கான வாய்ப்புகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு இங்கு இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற வருடமும் சரி, இனி வரக்கூடிய காலகட்டமும் சரி, நமக்கான காலகட்டமாகவே அமையும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முப்பது வருடங்களாக பயணித்த பாதையிலிருந்து விலகி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை நாங்கள் செய்து வருகின்றோம். மிக எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், முப்பது வருடத்திற்கு முன்பு தீபாவளி அப்படிங்கிற ஒரு பண்டிகைக்கான பலகாரங்களாக நாம் எடுத்துக்கொள்வது என்னவென்றால், அதிகபட்சமாக அதிரசம், லட்டு, ரவா லட்டு அல்லது முறுக்கு, ஓலை முறுக்கு போன்ற பதார்த்தங்களைத்தான் நாம் தீபாவளி பலகாரங்களாக எடுத்துக்கொண்டோம். காலமாற்றத்தில் ஏற்பட்டு காலமாற்றம் ஏற்பட்டு இன்றைய தேதியில் நாம் இருவரும் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தேதியில் நூற்றுக்கணக்கான புதிய வகையில் இனிப்பு வகைகளும் கார வகைகளும் வந்திருக்கின்றன. அது வந்து பால் சார்ந்ததாகட்டும் அல்லது வடநாட்டு சார்ந்ததாகட்டும் அல்லது சர்வதேச அளவில் சார்ந்ததாகட்டும், அதையெல்லாம் புதுப்பித்து ஒரு புது மாதிரியான ஒரு அஹ், கலாச்சாரத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மாற்றங்களுக்கு நம்மை உட்படுத்திக் கொள்கிறோம். அந்த மாற்றங்களை எல்லாம் நாம் உட்படுத்தி கொள்ளும்போது தொடர்ந்து நாம் ஏன் வந்து நாங்கள் காட்டன் அஹ், ஆடைகளை மட்டும்தான் தயார் செய்வோம், இங்கே வந்து பஞ்சு மட்டும்தான் உற்பத்தியாகிறது, அதை நோக்கியே நாங்கள் பயணிக்கப் போகிறோம் என்கின்ற அந்த நிலையை விட்டு விட்டு வெளியே வந்து செயற்கை ஆடை நூலிழை உற்பத்தி போன்ற அஹ், க விடயங்களை கையில் எடுத்துள்ளோம். அது நிச்சயமாக இந்த ம- ம- உலகளாவிய மாற்றங்களுக்கேற்ப நம்மை தகவமைத்துக் கொள்வது மட்டுமே வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சாத்தியங்களை நமக்கு உருவாக்கும். அந்த வகையில் திருப்பூர் என்பது பரு பருத்தி ஆடை, பஞ்சாடை அப்படி ப பஞ்சில் உருவாக்கப்பட்ட ஆடைகளின் ஆ, தாண்டி இனி செயற்கை நூலிழை ஆடைகள் மட்டுமல்ல, மிகவும் மதிப்பு கூட்டப்பட்ட ஆடைகளுக்கான உற்பத்தி அ, நகரமாக அமையும். அந்த நோக்கிய பயணத்தில் தான் நாங்கள் அ, சென்று கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் நான் வந்து மிகச்சிறந்த மாற்றமாக இங்கே கூற விரும்புகிறேன்.
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இங்கு எது கிடைக்காதது.